டெய்லி யூஸ் பண்ணுற ஷாம்பு இருந்தாவே போதும், இன்ஜின் கேஸே முக்கால்வாசி இது பளபளன்னு ஆயிரும். இந்த ஆயில் பிசு பிசுப்பு, இந்த பிளாக் கலராக படிஞ்சிருக்கிறது எல்லாமே போயிடும். ஆயில் போட்டு ப்ரஷ் பண்ணி வச்சு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டா போதும், அப்படியே பொரிஞ்சு ஒரு மாதிரி மா மாவு மாதிரி அப்படியே திரள் திரளாக வந்து நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம போய் சர்வீஸ் அடித்தாவே போதும், கேஸே அப்படியே இன்ஜின் கேஸே பளபளன்னு ஆயிரும். கியர் போட்டு வச்சு நம்ம சர்வீஸ் அடித்தோம்னா பார்க்கறதுக்கே புதுசு மாதிரி இருக்கும். கியர் அவ்வளோ பளபளன்னு ஆயிரும். பார்த்தாவே தெரியும். சர்வீஸ் அடிச்சிட்டாவே நம்மளுக்கே அந்த கியரோட பார்க்கறதுக்கு அப்படி ஒரு பிரியமாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆயில் பச அந்த கருப்பு கலர் கியர் உள்ள படிஞ்சது எந்த ஒரு தடவுமே இருக்காது, சுத்தமாக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். டெய்லி யூஸ் பண்ணுற ஷாம்பு இருந்தாவே போதும், இன்ஜின் கேஸே முக்கால்வாசி இது பளபளன்னு ஆயிரும். இந்த ஆயில் பிசு பிசுப்பு, இந்த பிளாக் கலராக படிஞ்சிருக்கிறது எல்லாமே போயிடும். ஆயில் போட்டு ப்ரஷ் பண்ணி வச்சு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டா போதும், அப்படியே பொரிஞ்சு ஒரு மாதிரி மா மாவு மாதிரி அப்படியே திரள் திரளாக வந்து நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம போய் சர்வீஸ் அடித்தாவே போதும், கேஸே அப்படியே இன்ஜின் கேஸே பளபளன்னு ஆயிரும். கியர் போட்டு வச்சு நம்ம சர்வீஸ் அடித்தோம்னா பார்க்கறதுக்கே புதுசு மாதிரி இருக்கும். கியர் அவ்வளோ பளபளன்னு ஆயிரும். பார்த்தாவே தெரியும். சர்வீஸ் அடிச்சிட்டாவே நம்மளுக்கே அந்த கியரோட பார்க்கறதுக்கு அப்படி ஒரு பிரியமாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு.